Welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் ஹெல்த்தியான பாதாம் பிசின் வச்சு சுலபமாக செய்யக்கூடிய சுவையான அல்வா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த அல்வா செய்கிறதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாதாம் பிசினை ஊற வச்சு வச்சுக்கோங்க. ஒரு மூணு ஸ்பூன் கோதுமை மாவு, அரை கப்பு நாட்டு சர்க்கரை, கொஞ்சம் பாதாம், முந்திரி, வால்நட்டு கொஞ்சம் எடுத்திருக்கேன், ஏலக்காய் தூள், நெய் வந்து தேவையான அளவு எடுத்துக்கலாம். நம்ம ட்ரை நட்ஸ் சேர்க்கறனால நெய் ரொம்ப தேவைப்படாது. ஃபஸ்ட்டு அந்த பாதாம், முந்திரி, வால்நட்டு, அதுக்கப்புறமா கோதுமை மாவு மூணுத்தையும் பிளெண்டரில் போட்டு நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி தூள் பண்ணி எடுத்துகிட்டு இதை ஒரு பேனுக்கு மாற்றிடலாம். பேனில் போட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. கோதுமாவோட நல்லா வாசம் வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ நல்லா வறுத்துப்பட்டோடனே ஒன்றரை கப் அளவுக்கு சுடுதண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். இந்த மாவு நல்லா வேகணும், அதனால் அதை சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுங்க. கட்டிகள் இல்லாமல் நல்லா கிளறிட்டே இருங்க. தண்ணி வந்து மொத்தமாக சேர்த்திங்கன்னா ஈஸியாக இருக்கும். நான் கொஞ்சம் தனித்தனியாக சேர்த்தனால கொஞ்சம் கட்டி கட்டியாக தெரியுது. ஆனால் நீங்கள் இந்த கட்டியெல்லாம் நல்லா உடச்சி விட்டுட்டு நல்லா கிளறிட்டே இருந்தீங்கன்னா அந்த மாவு நல்லா வெந்து வரும். அது வரைக்கும் நல்லா கிளறிட்டே இருங்க. தண்ணியெல்லாம் நல்லா அப்சர்வ் ஆகிட்டு நல்லா வெந்து வந்திருக்கு கோதுமை மாவு. இந்த டைமில் பாதாம் பிசினை சேர்த்துக்கலாம். பாதாம் பிசின் வேக வைக்க தேவையில்லை. அதனால் உடனே நீங்கள் நாட்டு சர்க்கரையும் ஏலக்காய் தூளையும் சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுங்க. நல்லா கிளறிக்கிட்டே கைவிடாமல் கிளறணும். நாட்டு சர்க்கரை எல்லாம் கரைஞ்சி அதோடு சேர்ந்து வரும். நல்லா கைவிடாமல் நல்லா கிளறிட்டே இருக்கணும். பாருங்கள், நல்லா திரண்டு வருது. இந்த டைமில் நெய்யை சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, நீங்கள் மொத்தமாக சேர்க்க தேவையில்லை. முந்திரி பாதாம் சேர்த்துருக்கறனால நெய் வந்து ரொம்ப தேவைப்படாது. இப்போ இன்னொரு டேபிள் ஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுங்க. இன்றைக்கி மொத்தமே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் நெய் சேர்த்துருக்கேன். அதுவே போதுமானதாக இருக்குது பாருங்கள். கிளறிட்டே இருக்கும்போது நல்லா திரண்டு வரும். இது கரண்டியோட சேர்ந்து வராப்புல வரும் பாருங்கள். இந்த டைமில் அல்வா ரெடி ஆயிடுச்சு. இது நீங்கள் இறக்கி நெய் தடவுன பிளேட்டில் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு ஆறினவுடனே கட் பண்ணி சாப்பிட்லாம். இல்லைன்னா நீங்கள் பவுலுக்கு மாற்றிட்டு துருவின பாதாமை சேர்த்து அப்படியே கூட சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இன்றைக்கி அல்வாவில் நாட்டு சர்க்கரையும் ட்ரை நட்ஸு, பாதாம் பிசின் எல்லாமே ஹெல்த்தியானதே சேர்த்துருக்கோம். அதனால் குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாம், எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.